டாடி காம் டவுன் டாடி, விட்டுரு டாடி.
பண்ணி பாண்டா. டென்ஷன் பண்ணா சாம்பியன் ஆயிடுவேன் நான். அப்புறம் சொல்லிட்டேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது.
பிரதர் டைம் அவுட் பண்ணிட்டு அப்படி விட்டாச்சு விட்டாச்சு.
கராத்தேல ரெண்டு பெல்ட் வாங்கி வச்சிருக்கேன்.
அம்மா பையன் பிரதர், உங்க பேர் சொல்லுங்க. விட்டாச்சு விடுங்க. அக்கா அம்மா
மீசைய பார்த்தே நீ என்னை இது பண்ணிருக்கலாம்.
சிந்தித்து பார்க்கும் அளவுக்கு உங்களோட துக்கங்கள் கண்டிப்பா கண்ணீராக. கண்டிப்பா பிரதர் பாலா, thank you. நல்லா இருக்கு உங்களுக்கு. ஆமாண்டா அஷிக்கு புறம்போக்கு என்னடா இப்போ? சிவம் ம்.
ஆஷிக்கு ஆஷிக்கும்
தூங்கணும் தென்றல், நீங்க தூங்கலையா? கார்த்திக் ஹாய் அண்ணா. ஹலோ. போக முடியாதுடா. ஏ பாரத் விஜயா என்ன கமநாட்டி, போக முடியாது. என்ன பண்ணுவ? போடா நீ வெளில போடா.
அவன் கம்நாட்டி இல்லை, பொம்முநாட்டி அவன். கம்நாட்டியா இருந்தா பரவாயில்ல, பொம்முநாட்டி அவன் அப்படித்தான் கமெண்ட் பண்ணுவான்.
ஹாய் வினோத்குமார் ஹலோ.
அங்க பாரு, அங்க ஒண்ணு வந்திருக்கு பாரு, மறுபடியும் ஒண்ணு அங்க பாரு.
Raja sister. அவங்க
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் இல்லாம கமெண்ட் பண்ணுவான் அவன். ஒரு நாய் அவன். பேரெல்லாம் எப்படிடா சூஸ் பண்ணிட்டு வரீங்க டேய்?
ஏ அவங்க அம்மாவெல்லாம் பெக்கவே இல்லடா, வாந்தி கக்கிட்டாங்கடா. அரைக்குறா அப்படிதான் வச்சுட்டு வருவாங்க பேர், உனக்கு தெரியாதா?
அதான் வாந்தி எப்பா என்னால பேச முடியல டேய். என் வாயில அந்த வார்த்தைங்கெல்லாம் வராதுடா, வராத வார்த்தைகளெல்லாம் வர வைக்கிறியடா.
விட்டுரு அடிப்பா, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
பண்ணி சூ போய் தொலை போ.
பொம்பளை சோக்கா இருப்பான் அவன்.
ம் ம்
ஒருத்தர் குஜராத்ல இருக்காராம். நீங்க குஜராத்தா? ஓகே. நாங்க சென்னையில துபாயில இருக்கோம். சதீஷ் மாமா சும்மா விடுங்க, ரொம்ப ஏரியா விட்டு பார்த்துக்கலாம் மாமா. நம்ம ஏரியா பத்தி தெரியாது தானே? கூட மரியாதையா பேசுகிறேன்.
ஹலோ பாஸ்கர், எங்க ஸ்பேனர் உண்டு?
மல்லிகா ஹாய் மல்லிகா சிஸ்டர், வாங்க சிஸ்டர். என்ன சிஸ்டர் பண்றது இதுங்க மத்தியில
பாஸ்கர் ஸ்பேனர் எங்க பாஸ்கர்? ஏன் பாஸ்கர் இப்படி எல்லாம் பண்றீங்க? போங்க.
நடக்கிறாங்க.
எத்தனை எல்லாருக்கும் ஸ்பேனர் ஒரு பத்து இருபது பேர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கோம்.
வாமா பிரியா.
யாராவது வந்து டெலிட் பண்றீங்களா?
பிரியா சாப்பிட்டியா பிரியா?
யாரும்
டாடி பிரியா பாரு. அண்ணா உன் வாய்ஸ் தரமா டாடி தரமா இருக்கா சதீஷ் ஒருத்தர் போட்டிருக்காரு. ஹலோ அக்கா அசோக் welcome. மாம்சே என்ன பேசிட்டு இருக்கேன்னு கேட்குது பிரியா.
பிரியா இந்த பக்கம் வாமா, இங்க வாமா. ஒரே போராட்டமா இருக்குமா, இந்த சைடு வாமா இங்க.
வணக்கம் அக்கா, துபாயில இருந்து அருணா. ஹாய்.
ஆமா, போய் உங்க அம்மாவை பாரு போ. பைத்தியக்காரனே.
இப்பதான் வந்தேன். வாங்க பா பாஸ்கரா.
ஆ பாஸ்கருக்கு ஸ்பேனர் கொடுத்துட வேண்டியது தானே, ஸ்பேனர் போட்டுருக்கு.
ஸ்பேனர் வேணும்.
ஆளும் மூஞ்சியும் மொகரம் கட்டிங்க. இப்போ கண்ணாடியில் பாரு போ.
ஹாய்.
குளிக்கவே மாட்டடா டேய். நீ எல்லாம் கமெண்ட் பண்ற தப்பு தப்பா எவன் கமெண்ட் பண்றானா அவன்லாம் குளிக்கவே மாட்டான் வாழ்நாள்ல.
விடுங்க அண்ணா, ரொம்ப டென்ஷன் ஆக வேணாம், பார்த்துக்கலாமா. அசோக் சொல்றாரு அண்ணா ஒரு பாட்டு பாடணுமா? யாரு சதீஷ் கேட்குறாரு.
நான்
ராம் வரல பிரியா, தெரியல, மேபி பிஸியாக இருக்கான்னு தெரியல, வரல. ம்.
பாஸ்கரா டைம் அவுட் மட்டும் பண்ணுங்க.
பரிதாபம்.
அவனுக்கு புத்தி வந்து சப்போஸ் திருந்தி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ண, இல்லைன்னா அப்படியே ஓடிட்டோம்.
ஹரிஷ்னி மல்லிகா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சிஸ்டர்?
வணக்கம் சாமி, வணக்கம்.
ஐயா வணக்கம். ஏ ஹரிஷ் போடா, உங்க அம்மா கிட்ட போடா. டேய் உங்க அம்மா கிட்ட போ.
டேய் அவன் அப்பையிலேருந்து பார்த்து தான் இருக்கான். அவன் தப்பு தப்பா கமெண்ட் பண்ணிருக்கான். அவனுக்கு முதல்ல அவனை இது பண்ணி விடு. அவனை போய் தூங்கு ராஜா, போ, டைம் ஆச்சு போ.
திருப்ப கிட்ட பட்டுக்க.
கண்ணு தெரியாம கமெண்ட் பண்ணின்னு
தூ தூங்கக்கூடாதாடி, அவன்லாம் சுடுகாட்டில் போய் படுக்கணும்டி. அவனை போய் தூங்க சொல்ற.
ம் ம்
அவன் போய் சுடுகாட்டில் போய் படுக்கணும். அவனுக்கெல்லாம் அவனுக்கெல்லாம் வீடு வாசலே கிடையாது அவனுக்கு.
போய் தூங்கு போ. கண்ணு தெரியாம கமெண்ட் பண்ணி இருக்கான் அவன்.
மல்லிகா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? Thank you Sriram, thank you so much. அண்ணா ஹாப்பியாக பேசுங்க. மாமா சிரித்து சிரிச்சே ஸ்டொமக் பெயின் வந்துருச்சான் அம்மா பையனுக்கு.
ஓ
நீங்கள் நல்லது பேச கமெண்ட் பண்ணால் தென்றல் தப்பாக பேச.
ஏய் ஏன்டி நீ சொல்ற? திருப்ப
தென்றல் நீங்கள் அப்படி கிடையாது. சொல்லுங்கள், நீங்கள் சாப்பிட்டீங்களா தென்றல்? எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். அக்கா பெட்டு எங்கே? பெட்லாம் தோ இருக்காங்க இப்போ பெட்டில், இன்னும் தூங்கலை. கார்த்தி பிரதர் அவங்க வீட்டில் அக்கா தங்கச்சிலாம் அவங்க தெரு மேலே விட்டுட்டு வந்துடுறாங்க. அவங்க பார்த்துக்கிறது தான் இல்லை. சதீஷ் உங்களை கலாய்க்கல சதீஷ். சிஸ்டர் சொல்லுங்க, இது சோஷியல் மீடியா.
சோசியல் மீடியா மாதிரியா இருக்கு.
அக்கா எவ்வளோ நேரம்?